கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவாக்கு பவுலடிகளார் கலாத்தியருக்கு எழுதிய திருமடலிலே முதலாம் அதிகாரத்தினுடைய தொடர்ச்சி இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. வாசிக்க இதை நாம் கேட்போம்.
பிற இனத்தவர்க்கு நற்செய்தியை அறிவிக்குமாறு திருவுளங்கொண்டார். திருத்தூதர் பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 13 தொடங்கி 24 முடிய. சகோதர சகோதரிகளே, பவுலாகிய நான் யூத நெறியை பின்பற்றி வந்த காலத்தில் எவ்வாறு நடந்து கொண்டேன் என்பது பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். கடவுளின் திருச்சபையை மிக கொடுமையாக துன்புறுத்தி ஒழிக்க முயன்றேன். மூதாதையர் மரபுகளில் ஆர்வம் மிக்கவனாய் என் இனத்துக்குள் என் வயதினர் பலரை விட யூத நெறியில் சிறந்து விளங்கினேன். ஆனால் தாயின் வயிற்றில் இருந்தபோதே என்னை தமக்கென ஒதுக்கி வைத்து தமது அருளால் என்னை அழைத்த கடவுள் தம் மகனை பற்றிய நற்செய்தியை பிற இனத்தவருக்கு நான் அறிவிக்குமாறு அவரை எனக்கு வெளிப்படுத்த திருவுளம் கொண்டார். அப்போது நான் எந்த மனிதரிடமிருந்தும் போய் கலந்து பேசவில்லை. எனக்கு முன் திருத்தூதர்களாய் இருந்தவர்களை காண எருசலேமுக்கு போகவும் இல்லை. ஆனால் உடனே அரேபியாவுக்கு சென்றேன். அங்கிருந்து தமஸ்கு நகருக்கு திரும்பினேன். 3 ஆண்டுகளுக்கு பிறகுதான் கேபாவை பார்த்து பேச எருசலேமுக்கு போனேன். அங்கே 15 நாள் அவரோடு தங்கியிருந்தேன். ஆண்டவரின் சகோதரருமான யாக்கோபை தவிர திருத்தூதர்கள் வேறு எவரையும் நான் போய் பார்க்கவில்லை. நான் உங்களுக்கு எழுதுவதில் பொய் ஒன்றுமில்லை. இதற்கு கடவுளே சாட்சி. பிறகு நான் சிரியா, சிலிசிய பகுதிகளுக்கு சென்றேன். ஆயினும் யூதேய நாட்டிலிருந்த கிறிஸ்தவ சபைகளுக்கு அதுவரை அறிமுகம் ஆகாமலேயே இருந்தேன். ஒரு காலத்தில் தங்களை துன்புறுத்தியவன் தான் முன்பு ஒழிக்க முயன்ற விசுவாசத்தை இப்பொழுது நற்செய்தியாக அறிவிக்கிறான் என்று மட்டும் அவர்கள் கேள்விப்பட்டிருந்தார்கள். அதற்கு என் பொருட்டு கடவுளை போற்றி புகழ்ந்தார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 139. என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும் ஆண்டவரே.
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 ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலையிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே.
என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தியருளும் ஆண்டவரே.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 10வது பிரிவு வாக்குகள் 38இலிருந்து. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர்களோடு ஒரு ஊருக்கு சென்றார். அங்கே பெண் ஒருவர் அவரை தன்னுடைய வீட்டிலே வரவேற்றார். அவர் பெயர் மார்த்தா. அவருக்கு மரியா என்னும் சகோதரி ஒருவர் இருந்தார். மரியா ஆண்டவருடைய காலடி அருகிலே அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் மார்த்தா பற்பல பணிகள் புரிவதிலே பரபரப்பாகி இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நான் பணிவிடை செய்ய என் சகோதரி என்னை தனியே விட்டுவிட்டாளே, உமக்கு கவலை இல்லையா? எனக்கு உதவி புரியும்படி அவளிடம் சொல்லும் என்றார். ஆண்டவர் அவரை பார்த்து, மார்த்தா, மார்த்தா, நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டு கலங்குகின்றாய். ஆனால் தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே
கிறிஸ்துவே உமக்கு
உமக்கு
உமக்கு புகழ்.
புகழ்.
புகழ். நாம் கலாத்தியருக்கு எழுதிய மடலிலிருந்து வாசிக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலே பவுல் அடிகளார் தன்னுடைய அழைப்பை குறித்து கூறுகின்ற ஒரு செய்தியை நாம் அவருடைய மடலிலிருந்து வாசிக்க கேட்டோம். நான் யூத நெறியிலே சிறந்து விளங்கினேன் என்பதிலே மாற்று இல்லை. எனவே கடவுளின் திரு அவையை மிகவே கொடுமையாய் துன்புறுத்தி ஒழிக்கவும் நான் முயன்றேன் என்று அவர் கூறுகின்ற வாக்கை நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து அவர் எழுதுகின்றார், தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுதே என்னை தமக்கென ஒதுக்கி வைத்து தமது அருளால் என்னை அழைத்த கடவுள் தம் மகனை பற்றிய நற்செய்தியை பிற இனத்தவருக்கு நான் அறிவிக்குமாறு அவரை எனக்கு வெளிப்படுத்த திருவுளம் கொண்டார் என்று கூறுகின்ற வாக்கையும் நாம் படிக்க பார்க்கின்றோம். பிற இன மக்களுக்கு அவரை திருதூதராய் ஆண்டவர் ஏற்படுத்துகின்றார். அதற்காகவே அவர் முன்குறிக்க வைக்கப்பட்டிருந்தார். தாயினுடைய கருவறையில் இருக்கும் பொழுதே நான் தேர்ந்தெடுக்கப்பட்டேன், நான் அழைக்கப்பட்டேன், அவர் என்னை தனக்கு வெளிப்படுத்தினார் என்று கூறுகின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். இன்றைக்கும் கிறிஸ்துவை அறியாத எண்ணற்ற கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரபஞ்சத்திலே ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கின்ற அன்பர்கள் யார்? பிற இன மக்களுக்கு இதை எடுத்துச் செல்ல யாரை ஆண்டவர் பணித்திருக்கின்றார் என்பது ஒருவேளை நமக்கு தெரியாததாக இருக்கலாம். எனவே பணி செய்கின்ற அங்கத்தினர்களை தடுக்க பார்க்க வேண்டாம் என்பதுதான் இந்த பொது காலத்தினுடைய 26வது வாரத்திலே நாம் கேட்ட ஒரு இறை வார்த்தை. அதுதான், யாரையும் தடுக்க வேண்டாம். என்னை குறித்து பேசுபவர் எனக்கு எதிராக நிச்சயமாய் செயல்பட மாட்டார் என்று கூறுகின்ற வாக்கை நாம் அறிய பார்த்தோம். அதைத்தான் நாம் மோசேயுடைய சீடர்கள் வந்து சொல்லுகின்ற பொழுது கூட மோசே கூறுகின்றார், ஆண்டவர் தன்னுடைய ஆவியை யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம், எனக்கு மட்டும்தான், என் மறையை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் என்றல்ல. ஏனென்றால் மறையை கடந்தவர்தான் அவர். மறைக்குள்ளாய் இன்றைக்கு நாம் கொண்டிருக்கின்றோம் என்பதிலே மாற்று இல்லை என்றாலும் அவர் எல்லாருக்குமாயிருக்கின்றார். எனவே தன் ஆவியை யாருக்கு வேண்டுமானாலும் அவர் கொடுக்கலாம். அதோடு மட்டுமல்ல, அவர் யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்தி தன் இறை வார்த்தையை, தன்னுடைய விழுமியங்களை, தன்னுடைய கட்டளைகளை, கோட்பாடுகளை அவர் பிற மக்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். அதிலே நாம் நிச்சயமாய் தலையிடவும் முடியாது, அவ்வாறு செய்பவரை தடுக்கவும் கூடாது என்பதுதான் ஆண்டுடைய மேலான வாக்காயிருக்கின்றது. அதைத்தான் நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். அழைக்கப்பட்டவர்கள் திருதூதர்கள் பேதுரு, யாக்கோபு போன்ற அன்பர்கள் இருந்தாலும் கூட பவுலை ஆண்டவர் முன்குறித்து வைத்து பிற மக்களுக்கு அவர்களை அவர் அனுப்பி வைக்க முற்படுகின்றார். ஆனால் சீடர்களை அனுப்பி வைக்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார், சிதறிப்போன இஸ்ராயல் மக்களிடமே செல்லுங்கள் என்று அவர் கூறுகின்றார். ஆனால் பவுலையோ பிற இன மக்களுக்கு தன்னை குறித்து அறிவிக்க ஆண்டவர் தன்னை அவருக்கு வெளிப்படுத்தினார் என்று கூறுகின்ற வாக்கை பவுலடிகளாருடைய மடலிலிருந்து நாம் வாசிக்க கேட்கின்றோம். எனவே பிற மறையை சார்ந்தவர்களுக்கு இறைவாக்கு அறிவிக்கப்படுகின்றது. அறியப்படாத தேசத்திற்கெல்லாம் ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை அனுப்பி வைத்து அறிவிக்கின்றார் என்று சொன்னால் நாம் மகிழ்வு கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. அவர்களை தடுத்து நிறுத்த நாம் எத்தனிக்க வேண்டாம். நமக்கு கொடுக்கப்பட்ட பணியினை நாம் செய்து செல்வோம் என்பதுதான் இந்த வாக்கு நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடமாக இருக்கின்றது. இந்த சிந்தனையை உள்வாங்கிக் கொண்டு பயணிப்போம், பயன் பெறுவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள், கேளுங்கள், பிறரையும் கேட்கச் செய்யுங்கள். ஆமென்.